ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புத்தாண்டு பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம இது வரைக்கும் கடகம் வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போது சிம்மத்தில் இருந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து முக்கியமாக நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிற விஷயம் இதுதான். 2026 மார்ச் மாதம் கேது பூர நட்சத்திரத்திலேருந்து மகம் நட்சத்திரத்துக்குள்ளே போகிறார். அந்த ஒரு பயிற்சி இருக்கா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் மே மாதம் 26 சனி உத்திரட்டாதிக்குள்ளேருந்து ரேவதிக்குள்ளே போகிறார். அதே போல் ஆறாவது மாதம் 2026 ஜூன் மாதம் குரு புனர்பூசத்துலேருந்து பூசத்துக்குள்ளே வர்றார். அடுத்து எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் ராகு சதயம் டு அவிட்டம் வர்றார். 11வது மாதம் குரு பூசம் டு ஆயில்யம் போகிறார். அதே போல் 12வது மாதம் 6ஆம் தேதி ராகு கேது பயிற்சியே இருக்குது. அதாவது கேது வந்து மகத்திலிருந்து ஆயில்யத்துக்கு போகிறார். அதாவது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு ராசியே மாறுறார். அதே போல் ராகு கும்பத்திலிருந்து மகரத்துக்கு ராசியே மாறி வர்றார். அதனால் ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் 2026 கடைசி 12வது மாதம் இருக்குது. எல்லா கிரகங்களுமே நட்சத்திர பயிற்சிகள் ஆயிட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் ஏகப்பட்ட பயிற்சிகள் இருக்கிறனால பலன்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. ஒரு 30% மட்டும் இந்த பயிற்சி பலன்கள் நாங்கள் சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். மற்ற 70% உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி தான் நடக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, வேலை வாய்ப்பெல்லாம் அமையணும் அப்படிங்கிற நினச்சிட்ருக்கீங்கன்னா, நீங்கள் உங்கள் சுய ஜாதகங்களை தான் பார்த்து முடிவெடுக்கணுமோ தவிர இந்த பயிற்சி பலன்கள் பார்த்து முடிவெடுக்க தேவையே இல்லை. சும்மா ஜஸ்ட்டு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பயிற்சி பலன்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான முடிவுகள் இந்த பயிற்சி பலன்களை மட்டும் வச்சு எடுத்தீங்கன்னா அது சரி வரவே சரி வராது. அதே போல் இந்த பயிற்சி பலன்களை ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு அப்படின்னா அது கரெக்டே கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்கு பலனே வேற மாதிரி இருக்கும். உங்கள் ஜாதகத்தை வச்சு மட்டும் யார் பலன் சொல்கிறாங்களோ அவங்கள நம்பி அவங்கக்கிட்ட போங்க. இந்த பயிற்சி ஆகுதுமா, குரு பயிற்சி ஆனால் உனக்கு நல்லது நடந்துடும், செவ்வாய் பயிற்சி ஆனதும் உனக்கு சரியாயிடும்னு சொல்கிறத தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்க பொது பலன்களை மட்டுமே சொல்லக்கூடிய ஜோதிடர்கள். அவங்களுக்கு சுயமாக ஒவ்வொரு ஜாதகங்களையும் கணிச்சு சொல்ல தெரிஞ்சால் அந்த மாதிரி குரு பயிற்சிக்கு அப்புறம் நடக்கும், சனி பயிற்சிக்கு அப்புறம் நடக்கும்லாம் சொல்லவே மாட்டாங்க. அதை நல்லா கவனத்தில் வச்சுட்டு இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். 30% தான் இந்த பயிற்சி பலன்கள் உங்களுக்கு சரியாக நடக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு இதை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்துக்கு 2026 வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பலன்களை பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி அஷ்டமஸ்தானத்தில் இந்த வருஷம் 5வது மாதம் வரைக்கும் நடக்க போகிறார். ஃப்ரெண்ட்ஸ், மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி நடக்கிறதுனால இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மே மாதம் வரைக்கும் பெருசாக எந்தவித விஷயங்களையும் இவங்க செய்யாமல் இருக்கிறது மிக மிக நல்லது. தொழில் மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துலையும் வியாபாரத்தில் பணம் இறக்குறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவங்க செய்யாமல் இருக்கிறது நல்லது. பெரிய கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இந்த 4 கிரகங்களுமே இவங்களுக்கு பெரிய அளவில் இவங்களுக்கு எந்தவித நல்ல விஷயங்களையும் செய்யவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், சனியும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். குருவும் 6வது மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். ராகுவும் இவங்களுக்கு சிறப்பான இடத்துல இல்லை. கேதுவும் இவங்களுக்கு இடைஞ்சல்களை செய்யக்கூடிய இடத்துலையே தான் வரார். மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரமாகவே இருக்கிறதுனால 2 கேதுவும் சேர்ந்து இவங்களுக்கு மிக சிறப்பான இடத்த இந்த வருஷம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யலை. அதனால் தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எந்த இடத்துலையும் தொழில் மாறலாம் அப்படின்றதுக்காக, அதாவது வேலை மாறலாம் அப்படின்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலையை தேடி போகாதீங்க. இருக்கிற வேலையில் இருந்துகிட்டே வேணால் வேலை தேடுங்க. கிடைச்சிருச்சுன்னா ரிசைன் பண்ணிவிட்டு அங்கே ஜாயின் பண்ணுங்கள். இங்கே வேலையை விட்டுட்டு புது வேலை தேடலான்னு நினச்சிங்க அப்படின்னா கிடைக்கிறது மிக மிக சிரமம். அதே போல் தொழில் அப்படின்னு செய்கிறவங்க, உற்பத்தி தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை ரொம்ப ஆர்டர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இருக்கிற ஆர்டர்ஸை தக்க வச்சுக்கிட்டு அதையே நல்லபடியாக பண்ணி கொடுங்க. புது ஆர்டர் வரும், இன்னும் பெரிய இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பணத்தையெல்லாம் தொழிலில் இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறதாக இருந்தால் உங்கள் சுய ஜாதகங்களை பார்த்துட்டு செய்யுங்க. பயிற்சிகள் எந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு சிறப்பான இது கொடுக்கவே இல்லை. அதே போல் வியாபாரிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்களை வாங்கி டம்ப் பண்ணாதீங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பணத்தை பத்திரப்படுத்தி பேங்க்கில் போட்டு வைங்க. பொருட்களை அடுத்த வருஷம் தொடக்கத்தில் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
அதே போல் அகம் சார்ந்த வகையில் பிரச்சனைகளை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6வது மாதம் குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் வருஷ ஆரம்பம் நல்லா இருக்குது. ஆனால் பின்னாடி 6வது மாதத்துக்கு அப்புறம், ஜூலை மாதத்துக்கு அப்புறம் அவ்வளோ சிறப்பாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் திருமணம் அந்த மாதிரியான விஷயங்களை முன்னாடியே செஞ்சுக்கிறது நல்லது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு 6வது மாதத்துக்கு மேலே கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல சிரமம் இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கடன் வாங்கவே வாங்காதீங்க, வழக்குகளுக்குள்ளே போகவே போகாதீங்க, அதுதான் நல்லது. ஏதாவது வீடு கட்டிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து அதுக்கு பணத்தை இறக்குங்க. அவசரப்பட்டு சொன்னதும் உடனே செலவு பண்ணிடாதீங்க, கொஞ்சம் நிதானித்து செலவுகளை செய்யுங்க. ஏன்னா அந்த செலவு வீண் செலவாக ஆயிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கவனமாக இந்த வருஷம் கவனமாக இருந்துக்கிறது, 2026 உங்களுக்கு கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அடுத்து சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2026 5வது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 5வது மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறதால 5வது மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. 5வது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுவும் சரி நல்லதே செய்யறதுக்கு வர்றாங்க. அதனால் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகுதி மிக மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் தொழில் ஆறாம் பாவம் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு தொழில் அப்படின்ற விஷயத்தில் மிக மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சிறப்பாக நடக்கும். அந்த விஷயங்களில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. அதே போல் திருமண வாழ்க்கை, குழந்தை பேறு, ஆரோக்கியம், கடன்கள், வழக்குகள் அதுலேயும் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்காமல் இருந்துக்கலாம். இருந்தாலும் கடன் அப்படின்ற விஷயத்தில் வாங்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. அப்படியே வாங்கிட்டாலும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ திருப்பி கட்ட பாருங்கள். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா அது திரும்பியும் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே கொண்டு போய் விடும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடன், செலவுக்கு பணம் பத்தலைன்னா கூட பரவாயில்ல, கடனை வட்டியோட திருப்பி கட்டிட பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியவங்க 2026 4 பெரிய கிரகங்களுமே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல வந்திருக்கிறது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு தான். இதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சிம்ம ராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம அடுத்த பதிவில் கன்னி ராசிலையும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதனால் நான் கன்னி ராசிக்கு சொல்லும்போது உங்களுதும் சேர்த்து அதுலேயே சொல்லிடுவேன் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்த பதிவில் நீங்கள் கன்னிராசி பதிவில் நீங்கள் உத்திர நட்சத்திரத்துக்கு பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.